மணல் சருமன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர் கை பார்த்தவளே உன்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகனுக்கு அழகில்லை என்பதால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன். தமிழ் புலவர் வாழியர். அரோகரன் முப்பாட்டன் முருகனுக்கு நிகரான தலைவர் பிரபாகரனையும் அண்ணன் உள்ளிட்ட அவையோரையும் வீரம் செறிந்த திருமங்கலம் மண்ணையும் வணங்குகிறேன். அன்பிற்கினியவர்களே, புறநானூறு நானூறு பாடல்களை அடைகாத்தது. அந்த நானூறு பாடல் ஒருவனையே பிரசவித்தது. அவன்தான் தலைவர், தமிழின தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் எங்கிருந்து தொடங்குகிறோம், எங்கிருந்து பயணப்படுகிறோம்? காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் பாண்டியன் வரை எண்பத்தி ஒன்பது அரசர்கள் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகள் அரசு செய்து தென்மதுரையை ஆண்டோம். தென்மதுரையை கடல் கொண்ட பின் வென்ற செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தது. தமிழ் வளர்த்தோம், தமிழ் வளர்ந்தது. தென்மதுரையின் கடல் கொண்ட பின் அன்னை மீனாட்சி குடி என்று குடி கொண்டிருக்கும் இந்த மதுரையை தலைமையிடமாக கொண்டு முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் அரசு செய்து தமிழ் வளர்த்தோம், தமிழ் வளர்ந்தது. இதெல்லாம் தொல்காப்பியத்தில் இறையனார் அகப்பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் நூற்றாண்டு தொல்காப்பியமில், இரண்டாம் நூற்றாண்டிலே சிலப்பதிகாரம் மணிமேகலை, மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாசகம், நான்காம் நூற்றாண்டிலே ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டிலே பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டிலே கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டிலே அப்பர் சம்பந்த தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டிலே சுந்தர ஆழ்வாரின் பக்தி பாடல்கள், பத்தாம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, பதினோராம் நூற்றாண்டிலே பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டிலே கந்தபுராணம், முற்பகுதியிலே கந்தபுராணம், பிற்பகுதியிலே கம்பராமாயணம், பதிமூணாம் நூற்றாண்டிலே சிவஞான போதம், பதினாலாம் நூற்றாண்டிலே தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டிலே திருப்புகழ் வில்லிபுத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டிலே சீரா புராணம் தேம்பாவணி, பதினெட்டாம் நூற்றாண்டிலே தாயுமானவரின் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ராமலிங்க அடிகளாரின் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டிலே தென்பொதிகை சந்தானத்தை தன் மேனியிலே பூசுமுன்னை செத்து விட்டானே பாரதியும் அவன் வந்த கவிஞர்களின் பாடல்களும் தமிழை வளர்த்தது, தமிழ் வளர்ந்தது. அன்பிற்கினியவர்களே, தமிழ் வாழ்ந்த அளவிற்கு தமிழன் வாழவில்லை, தமிழன் வாழாததற்கு காரணம் தமிழன் ஆளவில்லை. ஆகவே நாம் தமிழரை ஆள வைப்போம். அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையேற்று நாம் தமிழர் கட்சியை அரசனை அரசனை ஏற்று வரை நாம் இந்த தமிழர்களை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.